Praise the Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்து இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு 3 நாள் ஆகுது. கிறிஸ்மஸ் வேலையில் ரொம்ப டைட்டாக ஆகி அந்த ப்ரோக்ராம்லாம் முடிக்கிற மாதிரி இருந்ததால் இதுதான் எங்கள் சர்ச்சினுடைய ஃபுல் டெக்கரேஷன். இன்னும் அழகாக படுத்திருந்தோம். அன்னைக்கு நிறைய பேர் சர்ச்சுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேரை பார்த்தோம். உங்களை தான் இந்த வீடியோவில் ஒரு 3 நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு மீட் பண்ணுறோம். நாங்கள் வெளியே போகலை. அநேகமாக திங்கக்கிழமையிலேருந்து நாங்கள் ரெகுலராக அதை கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னு அப்படி யோசிக்கும்போது 2024 முடிக்கிற கிட்டத்தட்ட இன்னைக்கு 28, இன்னும் ஒரு 2 நாள் அவ்வளோதான் இருக்கும் முழுசாக. நீங்கள் திரும்பி பார்க்காதீங்க. திரும்பி பார்க்காதீங்கன்னா என்னென்னலாம் நடந்து நன்மையாக நடந்துச்சுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வருஷம் இதெல்லாம் விட்டுட்டனே, இழந்துட்டனே, அதெல்லாம் திரும்பி பார்த்து வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா பாருங்க, நீங்கள் அதை திரும்பி பார்க்க பார்க்க உங்களுக்கு பிரச்சனை தான். முன்னோக்கி பாருங்க, 2025 இதை விட சூப்பராக நான் என்ன செய்ய முடியும்? பல பிரச்சனைகள் வந்திருக்கும். ஆனால் பிரச்சனையை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா எவ்வளோ தூங்கி எழும்புவோம், ஒரு பிரச்சனை வந்து நிற்கிது. மறுநாள் மதியத்தில் ஒரு நாள் பிரச்சனை நிற்குது, ஏகப்பட்ட பிரச்சனை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சின்ன சொல்யூஷன் இருந்துக்கிட்டே இருந்துச்சுல்ல. அதனால தொடர்ந்து நீங்கள் புது வருடத்திற்கு உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து போங்க. திரும்பி பார்த்துட்டு வருத்தப்படுறவோ துக்கப்படவோ திரும்பி பார்க்காம இருக்கிறதே நல்லது. நன்மையை திரும்பி பார்த்து நன்றி சொல்லுங்க. மற்ற காரியங்கள் 2024 என்ன இப்படி அப்படின்னு திரும்பி பார்க்காதீங்க. நீங்கள் அப்படி பார்க்காத இருக்கிற வரைக்கும் அது நமக்கு என்னவா இருக்குன்னா நம்மளை இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆக்கிறதா இருக்கும். அதனால திரும்பி பார்க்காம யோசிக்காம அப்படியே புது வருஷத்துல போயிடலாமா? அப்படி அல்ல. 2025 நீங்க என்ன செய்ய போறீங்க, எல்லாற்றுக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கிறது போல எதையாவது யோசிச்சு 2025 புது வருடத்துல ஒரு பெரிய நன்மையின் பாதை எதுன்னு நீங்களே தேர்ந்தெடுங்க. அது உங்களுக்கு ஏதுவாய் அமையும் என்று வசனம் சொல்லுகிறது. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல எலியாவை பார்த்து தூதன் சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், ஆகவே நீ புறப்படு. அப்ப நான் சொல்றேன், வருகிற புதிய ஆண்டு முழுமையாய் 365 நாளும் முழுமையா நம்ம கையில வரப்போகுது. அந்த நாளை நாம் வெற்றிகரமாய் பயன்படுத்தி அதுல செய்ய வேண்டிய நன்மைகள், நம்ம திட்டங்கள் எல்லாவற்றையும் அதுல செயல்படுத்த அதை யோசிச்சு முன்னோக்கி பார்த்து நடப்போம். பின்னிட்டு திரும்பாமல் ஆண்டவர் சமூகத்துல முன்னாடி நோக்கி நடந்து வருகிற புதிய ஆண்டை ஆசீர்வாதமாக்கி கொள்ளலாம் என்று சொல்லி வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.